Mobile journalist YouTube channel நேயர்களுக்கு குடியாத்தம் குமரனின் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, இந்த ஒரு புறம்போக்கு பையன் ஒருத்தன் வரான் இல்லை, இந்த சீமான் சாமான் சொல்லி அந்த கண்டனுக்கு பிறந்தவன், அவன் நேற்றைக்கு புதுக்கோட்டையில் ஒரு அவன் கட்சி பொதுக்கூட்டத்தில் பேசினா, அதெல்லாம் நீங்கள் கூட சோசியல் மீடியாவில் பார்த்துருப்பீங்க. இவனுக்கெல்லாம் நம்ம மரியாதை கொடுத்து பேசணுன்ற அவசியம் இல்லை. ஏன்னா சொந்த கட்சிக்காரியே என் மயிறு, என் பிசுறு, என் மசுறு அப்படின்னு சொந்த கட்சிக்காரியே பேசுகிறான். அவங்களும் மான மரியாதை விட்டு சூடு சொரணம் எதுவும் இல்லாமல் அவன் பின்னாலே சுற்றி நிற்கிறாங்க. ஸோ அவனுக்கெல்லாம் மரியாதை கொடுக்கணுன்ற அவசியம் இல்லை. ஏன்னா பெரிய பெரிய தலைவர்களும் மரியாதை இல்லாத பேசுகிறான். அவன் ஒரு கட்சிக்கு தலைவனா. அந்த சீமான் சாமான் புறம்போக்குறான்ல, அந்த சீமான் சாமான், அந்த எச்சு பொறிக்கு நாய், அந்த பாடூஸ் லக்காடி பையன், அவன் நம்ம என்ன மரியாதை கொடுத்து பேச வேண்டியது இருக்குது? அவன் புதுக்கோட்டையில் பொதுக்கூட்டம் பேசுகிறான். அவன் பேசுகிறத 10 பேர் எதிர்க்க உட்காந்து கை தட்டுறான் பாருங்க. அவன் உன்னதான் பேசுகிறான். அவன் என்ன பேசுகிறான்? வாய்க்கு இஷ்டம் வந்த மாதிரிலாம் பேசுகிறான். ஏன்னா அவன் நம்மளை எப்படியாவது ஒன்று மட்டும் சொல்லட்டுங்களா, அந்த சீமான் சாமான் புறம்போக்கு கண்டனுக்கு பிறந்த லக்காடி பாடுஸ் பையங்கிறான்ல, என்ன சொல்கிறது, அவனுக்கு நான் மரியாதை தரதில்லை. நான் ஒரு சிலருக்கு தான் மரியாதை தரது இல்லைங்க. என்னடா gudiyatham kumaran இப்படி பேச நினைக்காதீங்க. நாகரிகமாக ஒருத்தன் எதிர்கட்சியாக இருந்தேன்னு நாகரிகமாக பொய்யான குற்றச்சாட்டு வைக்காம நாகரிகமாக எதிர்க்கு ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட மாடல் அரசையோ முதலமைச்சரையோ நாளைய தமிழக வாலிப கலைஞர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை குறித்தோ எங்களுடைய அமைச்சர்களை குறித்தோ எங்கள் அரசை குறித்தோ பேசினா நாகரிகமாக பேசினா அதுக்கெல்லாம் நான் பதில் சொல்கிறதில்ல. அதெல்லாம் கட்சியினுடைய முன்னணி தலைவர்கள் இருக்காங்க, அமைச்சர் பெருமக்கள் இருக்காங்க. ரொம்ப முக்கியமான, ரொம்ப ரொம்ப முக்கியமானது பதில் சொல்லணும்னா தலைவர் தளபதி இருக்கார், அண்ணன் உதயநிதி இருக்கார். இந்த மாதிரி லோக்கல் இருக்கிறானுங்க பாருங்கள், இந்த தரட்டு கேட்டுங்க, இவனுங்களுக்கெல்லாம் நானே ஜாஸ்தி. இந்த மாதிரி என்ன இவன் இப்போ அன்புமணி, டாக்டர் ராமதாஸ் இவங்கெல்லாம் கூட அந்த லிஸ்ட்லேயே வந்துட்டாங்க. இவங்களுக்கெல்லாம் இப்படி தான் பதில் சொல்லி ஆகணும். இவங்களுக்கெல்லாம் இப்படி தான் பதில் சொல்லி ஆகணும். அவனுக்கு என்னன்னா சொல்ல ஒரு விஷயம் சொல்ல வரேன். அந்த சீமான் சாமான் என்னன்னா, நம்மளும் என்னென்னவோ பேசி பார்க்குறோம், முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் நம்மளை கைது பண்ண மாட்டேன்றாரு. நம்மளும் எவ்வளவோ இறங்கி பேசி பார்க்குறோம், கோபம் வர மாட்டேங்குது. ஏன் நம்மளை கைது பண்ணல? நம்மளை கைது பண்ணாதானே நம்ம இன்னும் பெரிய லெவலில் சீமான் சாமான் செந்தமிழன் கைது செய்யப்பட்டார் அப்படின்னு சோசியல் மீடியாவில், பத்திரிகைகளெல்லாம் செய்தி வரும். நம்ம இன்னும் ஒரு பேசப்படுகிற நபராகும், இன்னும் கூட்டங்களுக்கு போனால் இன்னும் அதிகமாக கூட்டம் கூடும், இன்னும் நல்லா ஊரை ஏமாற்றி பிச்சை எடுத்து சாப்பிட்லாம். நான் அவன் இஷ்டத்துக்கு பேசுகிறான். ஆனால் இவன் ஒரு கணக்காகவே எடுத்துக்கல. முதலமைச்சர் தலைவர் தளபதி அவர்கள் இவனை ஒரு கணக்காகவே எடுக்கல, விட்டுடுங்கன்ட்டார். நான் ஏற்கனவே நம்ம Mobile Journalist யூடியூப் சேனலில் பேசும்போதே நான் ஒன்று சொன்னேன். மிகுந்த மரியாதைக்குரிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைப்பு செயலாளர், முன்னாள் நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர், கழகத்தின் மூத்த முன்னணி தலைவர் அண்ணன் ஆலந்தூர் RS Bharathi அவர்கள் தலைவர் தளபதி அவர்களிடம் தனிமையில் இருக்கும் பொழுது, அறையிலே பேசிக் கொண்டிருக்கும் பொழுது, இந்த சீமான் ரொம்ப பேசுகிறான், ஆனால் ஆலந்தூர் RS Bharathi அவர்கள் முதலமைச்சர் தலைவர் தளபதி அவர்களிடம் சொன்னது, இந்த சீமான் ரொம்ப பேசுகிறான், ஓவராக பேசுகிறான், நம்ம கட்சிக்காரங்களை தேவையில்லாமல் சண்டை கிழக்கிறான், அவன் மேலே வழக்கு போடணும்னா எப்படிப்பட்ட வழக்கு வேணாலும் போடலாம், ரொம்ப பேசுகிறான், அவன் மேலே வழக்கு போட்டு அவனை கைது பண்ணணும், அவனை சும்மா விடக்கூடாது, நடவடிக்கை எடுக்கணும்னு முதலமைச்சர் தலைவர் தளபதியிடம் ஆனால் ஆலந்தூர் RS Bharathi சொல்லும்போது முதலமைச்சர் சொன்னாராம், தளபதி வேணா பேசணும் விட்டுருங்க, அதெல்லாம் வேணாம், அந்த ஆள் தரத்துக்கு நம்ம இறங்கி போக தேவையில்லை, பேசின்னு போட்ட விடுங்க, இந்த கேட்குற மக்களே ஏன்னா இவ்வளோ அநாகரிகமாக பேசுகிறானே அப்படின்னு மக்கள் தான் ஒரு தீர்ப்பு, நல்ல தீர்ப்பு கொடுக்கணும், அதனால் வழக்கெல்லாம் வேணாம் விட்டுடுங்க, நான் பேசின்னு போட்டோம். அவர் ஜனநாயக தலைவர், அவர் தளபதி, அவர் ஜனநாயக தலைவர். ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன், என்கிட்டே அப்படி தான் சொன்னார் முதலமைச்சர் அறையில் தலைமை செயலகத்தில். அந்த ஆளை பற்றியெல்லாம் பேச விடுப்பா, என்னென்னா பேசின்னு போட்டோம், அந்த ஆளை பற்றியெல்லாம் நீ பேசி உன் தரத்தை குறைச்சிக்காதன்னார். நீ ஒரு திமுக பேச்சாளர், உன் தரத்தை குறைச்சிக்காதனார் தளபதி. அதனால இவன் இஷ்டத்துக்கு பேசுகிறான், அதனால் இவன் என்ன பேசினாலும் கேட்காம இருக்க முடியுமா? அவன் என்ன சொல்கிறாங்க, இங்கே ஆட்சி செய்கிற கூட்டம் பன்றி கூட்டம், திராவிடியம் பன்றி கூட்டம், திமுக பன்றி கூட்டம், திமுக பன்றி கூட்டம்ன்றான். நேற்று புதுக்கோட்டையில் நேற்று பேசினான், நேற்றுக்கு பேசுகிறான் பன்றி கூட்டம்ன்றான், அதாவது பன்றின்றான் திமுக. நான் ஒன்று சொல்லிட்டா சீமான் சாமானுக்கு என்ன சொல்கிறது, டே சீமான், ஏன்னா நான் உனக்கு ஒரு அடைமொழி வச்சுருக்கேன், நீ எப்போ எங்கள் தலைவர் கலைஞர் வந்து சண்டாளன் ஒரு வார்த்தையை பயன்படுத்தி பாட்டு பாடி அது பெரிய பிரச்சனை ஆகும்போது, சண்டாளன் என்ற வார்த்தை வந்து கெட்ட வார்த்தை கிடையாது, எங்கள் ஊரில் நாங்கள் வந்து அது புழக்கத்தில் இருக்கிற வார்த்தை, நாங்கள் யதார்த்தமாக பேசிக்குவோம், அது எல்லாரும் பதார்த்தமாக எடுத்துவாங்க, அது ஒன்றும் கெட்ட வார்த்தை இல்லை, நாங்கள் சாதாரணமாக சண்டாளன்னு சொல்லுவோன்னொடனே அப்போ நான் சொன்னேன் சீமான் சாமானுக்கு, உங்கள் ஊரில் சண்டாளன்ன்றது சாதாரணமான வார்த்தை, யாரும் பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க சொன்னாங்க நீ சொன்ன, எங்கள் பக்கம் சென்னை பக்கம் குடியாத்த பக்கம்லாம் உங்கள் அத்தா உங்கள் அம்மான்றது பெரிய கெட்ட வார்த்தை கிடையாது, அதனால் உங்கள் அத்தா உங்கள் அம்மா சீமான் அப்படின்னு மேலே நான் ஒன்று பேசுகிறேன்னா, நீ பன்றின்னு சொல்கிற திமுகவை. நேற்று புதுக்கோட்டை கூட்டத்தில் பன்றி கூட்டம், திராவிடம் திராவிடியம் பன்றி, இந்த திமுக பன்றிகள் கூட்டம்னு சொல்கிறல, அது ஒன்றும் இது ஒன்றும் எனக்கே கோபம் வரலையே, ஏன்னா அதுவும் ஒரு ஜீவராசி தானே, பன்றின்னு சொல்கிறது அதுவும் ஒரு ஜீவராசி தான். நான் கோயிலுக்கு போகிறவன், என்ன நான் கோயிலுக்கு போகிறவன், வராகசாமி வராக அம்மா பன்றி முகம் தான் இருக்கும், அது ஒன்றும் அது ஒரு ஜீவராசி. இந்த மண்ணில் வாழ்கிற எல்லா ஜீவராசிக்கும் மதிப்பும் மரியாதை உண்டு. சாக்கடையில் இருக்கிற புழு கூட ஒரு ஜீவராசி தான். எங்களை பன்றின்னு சொன்னேன்ல, எல்லாத்த விட கேவலமானவன் நீடா. சாக்கடையில் இருக்கிற பன்றி, மலம் தின்ற பன்றி இருக்குல்ல, அதை விட ஒரு கேவலமான பிறவி யாருன்னு கேட்டால் நீ, அவ்வளோதான்.
காட்டில் இருக்கிற பன்றி இந்த மூக்கில் ரெண்டு கொம்பு மாதிரி இருக்கும், இப்படி பல்லு இப்படி நீட்டின்னு இருக்கும். அது நாராயணனுடைய ஒரு அவதாரத்தில் தசாவதாரத்தில் ஒரு அவதாரம், வராகசாமின்னு சொல்லுவாங்க. திருப்பதிக்கு போகும்போது அவரை பார்த்துட்டு தான் போனோம். வராக அம்மாலாம் இருக்கிறாங்க. நான் அந்த ஆங்கிள் எடுத்து, ஏன்னா உன்னை எவ்வளோ தான் திட்டுறது, உனக்கு சூடு சொர்ணம் வெக்கம் மானம் எதுவும் கிடையாது. நீ ஒரு ஈனப்பிறவி, நீ ஈனப்பிறப்பு, உன் பிறப்பே ஒரு கேவலமான பிறப்பு. உனக்கு என்னத்த பேசுறது, என்ன பேசுறது? அதனால் பன்றின்னு சொன்ன இல்லை, அதை விட ஒரு கேவலமான ஒரு ஜீவராசியான கேட்டால் நீ. ஏன்னா பிச்சை எடுத்து சாப்பிட்ற புறம்போக்கு பாடுஸ் லக்காடி பையன் நீ, பிச்சை எடுத்து சாப்பிட்ற எச்சப்பொறிக்கு நாய் நீ. நீ என்ன வேணாலும் பேசுவ, பேசுடா, பேசு பேசு, என்ன பேசுவே பேசு. இப்பயோ மூஞ்செல்லாம் பார்த்தேன், கிளத்தட்டு போச்சு. அது வந்து கிளத்தட்டு போச்சுன்னா உன்னை அவ்வளோ வயசு உனக்கு ஆகலை, என்ன சொல்கிறது, என்ன ஒரு 55 56 60 வயசு ஆகுமா உனக்கு? என்னன்னா குடி, ஓவர் குடி. நான் இந்த குடியை பற்றி பேசுறது இல்லைங்க. நான் இன்னொருத்தனை போய் குடிக்காத நான் உபதேசம்லாம் நான் பண்ண மாட்டேன், அவ்வளோதான் நான் சொல்லுவேன். இன்னொருத்தனை போய் நீ குடிக்காத நான் சொல்ல மாட்டேன், அந்த அட்வைஸ் நான் பண்ண மாட்டேன். ஆனால் அதுவே அது மட்டும்தான் வாழ்க்கைன்னு வாழ்கிறவன் இந்த சீமான் சாமான் புறம்ப போய் அவன் மூஞ்சி பாருங்க, முன்னே எப்படி இருந்துச்சு இப்படி இதெல்லாம் சுருங்கி போய் மூஞ்செல்லாம் சுருங்கி போய் அவன் பழுத்து போச்சு. அவன் மூஞ்சி, அவன் கருப்பாக இருக்கான், பழுத்து போச்சு. என்னன்னு கேட்டீங்கன்னா ஆல்கோஹால் அவ்வளோ உடம்புல சேர்ந்துருச்சு. ஆல்கோஹால் அவன் உடம்புல அவ்வளோ சேர்ந்துருச்சு. அப்படியே கத்துறான் பன்றி பன்றின்னு. நான் சொல்லிட்டேனே, அதை விட கேவலமான பிறவி. ஏடா பிச்சை எடுத்து சாப்பிட்ற புறம்போக்கு பையன் நீ, பிச்சை எடுத்து சாப்பிட்ற, பிச்சை எடுத்து சாப்பிட்றவன் நீ. இவன் அந்த மேடையில் பேசுகிறாங்க, இவன் அந்த மேடையில் அந்த சீமான் சாமான் அந்த புறம்போக்கு லக்காடி பாடுஸ் பையன் மேடை ஏறுறான், உடனே கத்துறான், தாய் புலி வருது, என் மயிர் புலி வருது அப்படின்னு இவனை சொல்கிறான். இவன் மேடைக்கு வரத்துக்கு முன்னால் நம்முடைய ஒருங்கிணைப்பாளர் தாய் புலி மயிர் புலி லக்காடி பாடு சீமான் சாமான் மேடையில் பேச வரான். அதுக்குள்ளே உண்டி குலுக்கின்னு வராங்க. அந்த உண்டியெல்லாம் பணத்தை முதல்ல போட்டுருங்க. அந்த காலத்தில் உண்டி குலுக்குனாங்க, நான் இல்லைன்னு சொல்ல. 30 வருஷத்துக்கு முன்னால் நானே குடியாத்தில் மாட்டுச்சந்தையில் கூட்டம் நடக்கும். குடியாத்த மாட்டுச்சந்தையில் கூட்டம் நடக்கும். அங்கே தான் கூட்டம் நடக்கும். விடிய விடிய ஒரு மணியும் நடக்கும். 2000 பேர் 3000 பேர் உட்காருவாங்க அந்த மாட்டுச்சந்தையில். அப்போல்லாம் வந்துட்டு பேச்சாளர் வழி செல்ல கொடுக்கணும், கூட்டம் நடத்தணும். இப்போ மாதிரி அரசியல் அப்போ கிடையாது. அப்போ துண்டை ஏந்தி வசூல் பண்ணி வருவாங்க. சின்ன பையனாக நானும் போயிருக்கிறேன். அதெல்லாம் அந்த காசெல்லாம் சேர்த்து அண்ணா பெரியார் தலைவர் கலைஞர் காலத்திலே சொல்கிறேன். ஏன் நம்ம தளபதி ஆரம்ப காலத்தில் கூட்டம் பேசும்போதும் அந்த அந்த பணத்தை எடுத்து கூட்ட செலவுக்கு பேச்சாளர் வழி செலவு கொடுத்து அனுப்புவாங்க. இவன் இன்னும் உண்டி குலுக்கின்னுக்கிறான். இவன் இன்னும் உண்டி குலுக்குறான். எப்படியெல்லாம் காசு வசூல் பண்ண முடியுமோ, மக்கள்கிட்ட எப்படியெல்லாம் காசு சுருண்ட முடியும், ஏன்னா அதை வச்சு தான் இவன் பிழைக்கிறான். இவன் அந்த மேடைக்கு வரும்போது சொல்கிறான், இவன் வந்து இந்த மாதிரி உண்டி குழு அவங்க வந்து மேடையில் வந்துட்டு அவன் பேசுகிறான், பன்றின்றான். அடுத்து என்ன சொல்கிறான், மேற்கு இலங்கையில் நடைபெற்ற புரட்சி போல் வெஸ்ட் பெங்கால், மேற்கு வங்காளத்தில் நடைபெற்ற புரட்சி போல் தமிழ்நாடு நடக்காதா? அங்கே வெஸ்ட் பெங்காலில் ஒரு புரட்சியாளருடைய சிலையை உடைச்சாங்கல்ல, அந்த மாதிரி நாம் தமிழர் ஆட்சிக்கு வந்தால் கலைஞர் சிலையை உடைப்பான்றான். ஏங்க எனக்கு கோபம் வராது? ஏங்க நாம் தமிழர் ஆட்சிக்கு வரும்போது கலைஞர் சிலையெல்லாம் நாங்கள் உடைப்போன்றோம். எங்கே அந்த புதுக்கோட்டை மேடையில் சொல்கிறான் கலைஞர் சிலையை உடைப்பு, நம்ம திமுக பன்றியன்ட்டான், திமுக ஆட்சி திமுக பன்றி கூட்டம்ட்டான், நம்மளை பார்த்து பன்றின்றான். 75 ஆண்டு காலம் இன்றைக்கி பவள விழா நடத்தியாச்சு. நூற்றாண்டை நெருங்கி கொண்டிருக்கிறோம், நூற்றாண்டை நெருங்கி கொண்டிருக்கிறோம். இவன் பார்த்து பன்றின்ட்டு நாம் தமிழர் ஆட்சி வரும்போது கலைஞர் சிலையை உடைப்போன்றோம். 2026 உன் மகன்கிட்ட இந்த ஆட்சியை கொடுங்க, 2026 நான் யாருன்னு காட்டுறேன்னா சத்தியமா நீ காட்ட முடியாது. ஏன்னா அதுக்குள்ள நீ போய் சேர்ந்துருவேன், அவருக்கு நீ உயிரோடு இருக்க மாட்டேன். நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் சாமான், அதுவரை நீ உயிரோடு இருக்க மாட்டேன். என்னடா சாபம் விடுறேன்னு கேட்டியா? அவனுக்கு லிவர் போயிடுச்சு ஃபுல்லாக. ஆமாங்க, அவனுக்கு லிவர் போயிடுச்சுங்க, அவனுக்கு லிவர் போயிடுச்சு, கிட்னி பாதி போயிடுச்சு, அவனுக்கு 2 முறை ஜாண்டிஸ் அட்டாக் ஆயிருக்குது. அவன் இன்னும் குடிச்சுட்டு இருக்கானா, அப்போ என்ன ஆவான்? இன்னொருத்தனை குடிக்காதன்னு அட்வைஸ் நான் என்றைக்குமே பண்ண மாட்டேன். அந்த குடியை பற்றி நான் பேசுறது இல்லை. ஏன் பூரண மதுவிலக்கை பற்றி பேசினுக்கிறேன்னா, அதை வச்சு அரசியல் பண்ணின்னு ஊரே ஏமாத்தினுக்கிறாங்க ஒரு சிலர். அதை வச்சு அரசியல் வரும் பூரண மதுவிலக்கும் பூரண மதுவிலக்குன்னு பேசிகிட்டே இருக்காங்க. அதெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் சாத்தியப்பூர்வம்லாம் கிடையாது. நாளைக்கு கடை மூடிடலாம். எத்தனை பேர் சாவான், எத்தனை பேர் குடிப்பழக்கத்தை அடிமையான குடிநோயாளிகள் நிலைமெல்லாம் என்ன ஆகும் யோசிச்சு பாருங்க. கடை மூட நாளைக்கு காலைல மூடலாம், அப்புறம் மக்கள் என்ன ஆகும்? அதெல்லாம் வந்து தீர ஆலோசித்து அதுக்கு என்னென்ன நடவடிக்கை எடுக்கணுமோ படிப்படியாக தான் கொண்டு வர முடியும். அதுதான் தலைவர் தளபதி எழுச்சி தமிழர் அண்ணன் தொல் திருமாவளவன்ட்ட கூட சொல்லியிருக்காரு. அதை அண்ணன் தொல் திருமாவளவன் கூட பத்திரிகையாளர் மத்தியில் படிப்படியாக குறைப்பதாக முதலமைச்சர் தளபதி சொல்லியிருக்காரு. நான் திருமாவளவன் கூட அதை சொல்லியிருக்காரு. சரிங்களா? ஏன் சொல்ல வரேன்னா, இவன் அதுக்குன்னே வாலி ஓத்து குடிக்கிறவன், ஓசியில் குடிக்கிறவன், பிச்சை எடுத்து குடிக்கிறவன் சீமான். அவன் போயிடுச்சு மூஞ்செல்லாம். அது 2026 தாங்காதுன்னு நினைக்கிறேன். 2026 நாங்கள் ஆட்சிக்கு வரோம். ஏன்னா எவ்வளோ திமிருந்தா பன்றி கூட்டம்ன்றான், கலைஞர் சிலையை உடைப்பான்றான். அப்புறமா எங்கடா வரான்னா திரியும் திரி இங்கே தான் வரான். ஏன் துணை முதலமைச்சர் உன் வீட்டில் தான் இருக்குதா? இப்போது இந்த ஒரு பவள விழா நடக்கும்போது அதில் எல்லாம் தளபதி மாண்புமிகு விளையாட்டுத்துறை மற்றும் இளைஞர் நலன் அமைச்சர் இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சரும் நாங்கள் நீண்ட நாளாக தொண்டர்கள் கோரிக்கை வச்சுட்டே இருக்கோம். தளபதி இன்னும் அது வந்து சைலண்ட்டாக இருக்கார். அவர் பெரியாராக, அறிஞர் அண்ணாவாக, தலைவர் கலைஞராக வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு மாபெரும் தலைவர், தேச தலைவர் தளபதி. அவருக்கு என்ன எப்போ செய்யணும்னு தெரியும். தமிழ்நாட்டின் மக்கள் மனநிலைமை என்ன, தொண்டர்களின் மனநிலைமை என்ன, கட்சியின் முன்னணி தலைவர் மனநிலைமை என்னன்னு பார்த்துட்டு இருக்காரு. ஆனால் எல்லாரும் அந்த செய்தியை not only DMK cadres, ஒட்டுமொத்த பொதுமக்கள் மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் எப்போ தமிழ்நாட்டின் முதலமைச்சராக வருவார் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். ஏன்னா ஒரு நல்ல தலைவனை இப்ப அடையாளம் காட்டி ஆகணும்.
எங்க தளபதியுடைய புள்ளாண்ணன் உதயநிதி துணை முதலமைச்சர் ஆகணுன்றதை விட இந்த நாட்டுக்கு ஒரு நல்ல தலைவன் யார்? நல்ல தலைவன் இவன் சீமானா? வாத்தா அவங்க அம்மா அவன் சீமான் நல்ல தலைவன், அவன் புறம்பு பரதேசி பேவர்ஸ்னா இப்போ கூட சொல்கிறான் மேடையில், ராஜீவ்காந்தி நாங்கள் தான் கொன்னோன்றான். ராஜீவ்காந்தி நாங்கள் தான் கொன்னோம், எங்கள் தலைவர் பேருப்பிள்ளை விடுதலை புலிகள் பிரபாகரன், எங்கள் விடுதலை புலிகள் தான் ராஜீவ்காந்தி போட்டு நேற்று மேடையில் பேசுகிறாங்களா? இல்லை ஒரு நிலையான கொள்கை என்ன என்னன்னு கேட்கக்கூடிய காசு பொட்டி எங்கே கொடுத்தாலும் எங்கே வேணாலும் போவோம், நாங்கள் என்ன வேணாலும் பண்ணுவோன்ற அன்புமணி ராமதாஸ் நாட்டுக்கு முதலமைச்சரா? எடப்பாடி எதிர்கட்சி தலைவராக வந்தால் போறோன்ற கோணத்தில் அரசியல் பண்ணிட்டு இருக்கா. அப்படி பிஜேபியா? சோழி முடிஞ்சு போச்சு. இருக்கிற கொஞ்சம் நஞ்சு பிஜேபி மரியாதை கூட அந்த அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் டோட்டலாக முடிச்சிட்டாங்க, முடிச்சுட்டு இருக்காங்க. ஸோ இந்த நாட்டுக்கு எதிர்காலத்தில் ஒரு நல்ல தலைவர் யாருன்னு கேட்டால் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின். இன்னும் தலைவர் அதை எப்போ இன்னைக்கா நாளைக்கு ஏதோ இன்னைக்கு தான் மாண்புமிகு அமைச்சர் காஞ்சி மாவட்ட செயலர் அண்ணன் தாமோ அன்பரசன் சொல்லியிருக்கார். ஒரு வாரத்தில் 10 நாள் நல்ல செய்தி உங்களுக்கு சொல்கிறேன்னு சொல்லியிருக்கார். இந்த சீமான் சாமான் பாடுஸ் லக்காடி பையன் சொல்கிறான், என்ன சொல்கிறான்னா, உங்கள் வீட்டில் தான் இருக்கா துணை முதலமைச்சர், நாங்கள்லாம் இல்லையா, செருப்பு பிஞ்சோட அவங்க ஆத்தா. ஒரு கவுன்சிலர் ஜெயிப்பியாடா நீ? சீமான் சாமான கேட்குறான், ஒரு கவுன்சிலர் ஜெயிப்ப நீ? எனக்கு கோபம் வருதுங்க. கண்டிப்பாக இதை பார்த்தா தளபதி திட்டுவார், அண்ணன் உதயாவே திட்டுவார், நாளைய தமிழக மாண்புமிகு அண்ணன் உதயாவே திட்டுவார். உன் வீட்டில் நான் வரேன், நாங்கள் வருவோம், நாங்கள் வருவோம். இன்னும் கூண்டிலே அடிக்க வச்சிருக்கேன், கூண்டிலே அடைச்சி வச்சிருக்கீங்க இந்த சேவலை. யார் இவனா? வார்த்தா இவன் இந்த சீமான் சாமான் சொல்றான், இந்த சேவலை கூண்டிலே அடைச்சி வச்சிருக்கீங்க, நான் கொண்டு இந்த சேவல் கூவுது, நீ இன்னும் முழிக்காம இருக்க, எத்தனை நாள் முழிக்காம இருக்க இந்த சேவல்? சேவல்ன்றது இவனை சொல்றான், இந்த பொன்ப பையன் சீமான், அவன் சேவலாம். இந்த சேவலை கூவுது, ஆனா நீ இன்னும் முழிக்காம இருக்க, ஒரு நாள் முழிப்ப. இந்த சேவல் கூரை மேல ஏறி நின்று கத்தும் கூவும், இந்த சேவல் கூரை மேல ஏறி நின்று கூவும். அப்ப நாடே இந்த சேவலை திரும்பி பார்க்கும். அதுக்கு வாய்ப்பே இல்லை ராஜா, வாய்ப்பே இல்லை. அதுக்குள்ள நாங்கள் சேவலை அடித்து குழம்பு வச்சு தெருவில் இருக்கிற சொறி நாய்களையும் சாப்பாடாக போட்டுருவோம். இவன் சேவல்னு சொல்றாங்க, இவனை கூண்டிலே அடிச்சு வச்சிருக்காங்களாம். இவன் கத்துறான், அந்த சேவல் கத்தனா யாரும் முழிச்சுக்கலையாம். ஒரு நாள் இவன் கூரை மேலே ஏறி நிற்பானா, அதாவது சேவலா இந்த பொன்ப பையன் சீமான். அப்போ இவன் கத்தும் போது இந்த ஒரு நாடே இவனை திரும்பி பார்க்கும். அது வாய்ப்பே இல்லை ராஜா. நீ கூடையிலேருந்து வெளியே வரும்போது சேவலை அடித்து குழம்பு வச்சு தெருவில் இருக்கிற சொறி நாய்க்கும் வெறி நாய்க்கும் விருந்தா வச்சு போட்டுருவோம். சோத்துல கலக்கி போட்டு விட்டுருவோம். அது வழியெல்லாம் ஒன்று அலோவ் பண்ண மாட்டோம். இதுவே இவர் இவ்வளோ பெரிய பெருந்தன்மையாக இருக்கிறதுனால தான் தலைவர் தளபதி அவர்கள் இவ்வளோ பெருந்தன்மையாக இருக்கிறனால தான் உன்னை விட்டு வச்சுக்கிறார். நானே அவர் இல்லை கருப்பு சோப்பு செருப்பு எடுத்து காட்டுறான் தலைவர் அவன், பரவாயில்ல விடு, அவன் தகுதி அவள் தான் விட்டுடு. அவன் கூட சொல்ல, அவர் தகுதி அவள் தான் விட்டுடுனார். அவரெல்லாம் ஒரு பெரிய தலைவரியா.
அவர்லாம் ஒரு பெரிய தலைவர். விஜய் விஜய் விஜய்னு புடிச்சுன்னு தொங்கனான், தேங்காய் எண்ணெய் போய் நல்லா உருவனான். அவர் விஜய் அழகாக யாரோ புஸ்ஸி ஆனந்தன் யாரோ ஒருத்தர் அவர் மூலியமாக சொல்லிட்டார், bloody nonsense idiot stupid of the nonsense, இனிமே நடிகர் விஜயை பற்றி நீ பேசக்கூடாது. ஏன் அவரை பற்றி பேசுகிற? தம்பி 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 ஏன்டா உருவினுக்கிற? உன்னை பற்றி விஜய் பேசுகிற அப்படியா? அவர் இன்னும் பேசவே இல்லை விஜய். அவர் ஷூட்டிங் ஸ்பாட்லேயே யார்ட்டையும் பேச தெரியும், கேரவனில் தான் இருப்பாராம். இறங்கி வந்தால் நேராக நடிப்பு முடிஞ்ச உடனே ரெக்கார்டிங் தேட்டரில் தான் பேசுவாராம். மீதி நேரம் நேராக ஏறி வீட்டுக்கு போயிட்டு வரான். தம்பி விஜய் தம்பி விஜய், நானும் தம்பி ஒன்றா சேர்ந்தா தம்பி எனக்கு கொள்கை. நான் கூப்பிட்டு சொல்லிட்டான், டே பிளடி நான்சென்ஸ் பாஸ்டர்ட், இனிமேல் விஜய் பற்றி பேச. இப்போ என்ன சொல்கிறான், நான் யாரோட கூட்டணியில் தனித்து நிற்கிறேன்ட்டான். இப்போயே துட்டு வாங்கிட்டான் யார்கிட்டையும், யாரோட கூட்டணி சேர மாட்டேன். இப்போ யார்கிட்ட துட்டு வாங்கினான்னு தெரியல. அவனை நம்பி போகிறீங்க பாருங்க நீங்கள்லாம் பின்னால், அவனை நம்பி நீங்கள்லாம் பின்னால் போகிறீங்க பாருங்க. எனவே இவ்வளோ ஒரு அநாகரிகமாக அவன் பேசுகிறான். நாம் தமிழர் நாம் தமிழர், உன் பிள்ளைகிட்ட ஆட்சி கொடு, உன் பிள்ளைகிட்ட ஆட்சி கொடு, யாரும் வெளிநாட்டுக்கு போகாதீங்க, எல்லாரும் வர சொல்லிட்டான். இப்போ யார் யார் அமெரிக்காவில், லண்டனில், ஜப்பானில், சைனாவில், சிங்கப்பூரில், மலேசியாவில், ஃபின்லாண்டில், சுவிட்சர்லாண்டில், கனடாவில், ரஷ்யாவில், இந்த மாதிரி வெளிநாடு முழுக்க ஆஸ்திரேலியாவில் யார் யார் எங்கெங்கே வேலை செய்யுங்க, டோட்டலாக துபாயில், அரப் கண்ட்ரிஸ் எல்லாரும் கிளம்பி வர சொல்லிட்டான். 2026 நாம் தமிழர் ஆட்சிக்கு வரப்போது உனக்கு எல்லாரும் நான் இங்கேயே கவர்மெண்ட்டில் கூட நீ ஏன்டா அங்கே போகிறான்றான். அதுக்குள்ளேயே நீ இருக்க மாட்ட போய் சேர்ந்துருவ. அதை லிவர் போயிடுச்சுன்னு சொல்லிட்டேன் நான் தான். 2026 நீ இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை சீமான் சாமான். அதை லிவர் போயிடுச்சே, அது இன்னும் இந்த நிமிஷம் வந்து குடி நிறுத்தினா கூட அதை காப்பாற்றி விடலாம். மூஞ்சி பார்த்தா தெரியுது, இங்கே இல்லை, இங்கே சுருங்குது, இங்கே சுருங்குது, இங்கே சுருங்குது, இந்த விரலை வீங்குது, கால் விரல தான் வார்த்தாங்க அம்மாவில் உனக்கு லிவர் பிடிச்சி உனக்கு, நீ இன்னும் குடிச்சுனே இருக்கிற, அதை பிச்சை எடுத்து குடிக்கிற. அதை உன் அம்மாவில் இவனுக்கு ஃபாரின் சரக்கு தான் வேணுமா, லோக்கல் சரக்கு குடிக்க மாட்டானா அவன். அவன் பாவன் இவனை வச்சு கூட்டம் போடுறான், அவன் கட்சிக்காரன் எங்கெங்கே பிச்சை எடுக்கிறான். இவனே பிச்சைக்காரனா இவன் கூட எப்படி இருப்பான்? அவன் எங்கெங்கே பிச்சை எடுத்து இவன் கூட்டம் போட்டு எல்லாரையும் வர சொல்லிட்டான். ஃபாரின்ல வரவன் பூரா வந்துருவான்ட்டான். ஏன் படிச்சுட்டு நீ இன்ஜினியர் தான் ஆகணுமா, ஏன் நீ IT company தான் போகணுமா, எல்லாரும் ஆடு மாடு மேய்ங்க வந்துட்டான். அதாவது படிச்சுட்டு கஷ்டப்பட்டு படிச்சு இன்ஜினியரிங் படித்தவன் எல்லாம் ஐடி கம்பெனியில் போய் லட்சக்கணக்கில் வெளிநாட்டில் சம்பாதிக்காங்க, லோக்கலில் சம்பாதிக்காங்க. யாரும் எந்த வேலைக்கு போகாதீங்க, படித்தவன் பூரா ஆடு மாடு மேய்ச்சிறான்றான். ஆடு மாடு மேய்க்கிறவனுக்கு மாதம் 50,000 சம்பளம் கொடுப்பானான். ஆடு மாடு மேய்ங்க, 50,000 சம்பளம் கொடுக்குறேன். மீன் பிடிக்க போகும்போது உங்கள் கைகள்லாம் நாட்டுக்கொண்டு கொடுத்து அனுப்புகிறேன், துப்பாக்கி கொடுறான். இலங்கை ராணுவத்தை பார்த்து சுடுவான்றான். அப்போ ஒருத்தன் கூட மீன் பிடித்து கடலுக்கே போகக்கூடாது, பூரா பேர் ஜெயிலுக்கு போயிடுடான்றான். ராஜீவ்காந்தி நாங்கள் தான் கொன்னோம், விடுதலை புலிகள் நாங்கள் தான் கொன்னோன்றான். இவனை என்னங்க பண்ணுறது? எனவே இவன்லாம் இப்படி பேசாதனால இப்போ ஏதோ பதில் சொல்லணும்னு பேசணும்னு பேசுகிறேங்க. 2026 இந்த 2026 எத்தனை பேர் தான் பேசுவீங்க? 2026 நாங்கள் மீண்டும் ஆட்சிக்கு வருவோம்னு சொல்ல வேண்டிய ஏடிஎம்கே எடப்பாடி பழனிசாமியே ஏதோ பேரளவுக்கு சொல்றார். உணர்வுபூர்வமாக அவரால் சொல்ல முடியல. ஏன்னா அவருக்கே தெரியுது நம்ம செல்ஃப் எடுக்காதடா நம்மளுதுன்னு.
எதிர்கட்சி தலைவர் அந்தஸ்தில் போய் உக்காந்துன்றது எடப்பாடி தெளிவாகிறார். ஆனா அதே எடப்பாடி பழனிசாமி அப்பி தவறி டிடிவி தினகரன், சசிகலா இந்த ரெண்டு கம்பெனி உள்ள சேர்த்தாருன்னா ஏடிஎம்கே காலி. இது இந்த gudiyatham kumaran ஒருத்தன் தான் சொல்றான். அப்பி தவறி அவர் ஓ பன்னீர்செல்வம் ஒரு கணக்கு கிடையாது, அவர் வந்தா கூட உங்களுக்கு பிரச்சனை கிடையாது, அது எங்கேயோ ஒரு மூலியமா வந்துருவார். ஆனா சசிகலா டிடிவி தினகரனை எடப்பாடி பழனிசாமி அதிமுகக்குள்ள சேர்த்தா அப்படின்னா அதிமுக கட்சியும் க்ளோஸு, எடப்பாடி பழனிசாமி க்ளோஸு, டோட்டல் முடிஞ்சு போச்சு கதை. ஏன்னா அவ பழி வாங்குறதுக்கு தயாராகிறா. கொள்ளக்காரி, கொலைகாரி, சூனியக்காரி, ஊழல் பெருச்சாலி, சூனியக்காரி சசிகலா ஜெயலலிதா மரணத்திற்கு காரணமானவர். அதிமுகவை எடப்பாடி பழனிசாமி பழி வாங்க காத்துட்டு இருக்கா. எனவே எந்த கட்சி 2000 அதிமுகவே 2026 நாங்கள் உறுதியா போய் அந்த நாற்காலியை உக்காரணும்னு அவங்களால சொல்ல முடியல. தளபதி பேசும்பொழுது என்ன பேசினார் பவள விழாவில்? தலைவர் தளபதி, தேச தலைவன் தலைவர் தளபதி, இன்னும் 100 ஆண்டை நெருங்கும் வரை இந்த மண்ணிலே திமுக ஆட்சி செய்ய வேண்டும். அவ்வளவு செய்ய வேண்டியது இருக்குது இந்த மண்ணுக்கு, இந்த மக்களுக்கு. வெள்ளி விழா காணும் பொழுது திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பில் இருந்தது. பொன் விழா காணும் பொழுது திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பில் இருந்தது. இன்றைக்கு பவள விழா காணும் பொழுது திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பில் இருக்கிறது. நாளைக்கு நூற்றாண்டு விழா காணும் பொழுது திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பில் இருக்கும். எங்கள் மாண்புமிகு அண்ணன் வாலிப கலைஞர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் இந்த நாட்டின் முதலமைச்சராக இருப்பார். அவர் மீது மக்கள் வைத்திருக்கிற நம்பிக்கை, அன்பு, பாசத்தின் காரணத்தால் இந்த செய்தியை நான் Mobile Journalist யூடியூப் சேனலில் நான் பதிவு செய்கிறேன். எனவே சீமானுக்கு சொல்றேன், நீ பேசுடா, பேசு, எவ்வளோ பேசுறியோ பேசு, பேசு, பேசு. எவ்வளோ பிச்சைக்கார பரதேசி நாய் நீ, என்ன சொல்றது, பிச்சைக்கார பரதேசி நாய் நீ பேசுகிற, அநாகரிகமாக கலைஞர் சிலையை உடைக்கிறன்ற, பண்றீங்கன்ற, பிச்சை போடுறீங்க, நான் வந்தால் பூரா இலவசம் நிறுத்திடுறேன்றான். அப்புறம் என்னத்துக்கு அங்கே போய் 100 தாய்மார்கள் உட்காந்து கை தட்டுறீங்க? நான் உங்களை கேட்குறேன். ஏங்க இப்போ தாய்மார்களுக்கு 100 ரூபா உங்களுக்கு கொடுக்குறது பிச்சை போடுறதாங்க? நியாய விலை கடையில் 100 ரூபா கொடுக்குறது பிச்சை போடுறதாங்க? உங்கள் அண்ணனா, உங்கள் தம்பியா, உங்கள் பிள்ளையா தளபதி நீங்கள் கட்டுற வரி பணத்தை உங்களுக்கு திருப்பி கொடுக்குறாங்க. பெற்ற தந்தை ஸ்தானமாக, பெற்ற தந்தையாக தந்தை ஸ்தானத்திலிருந்து கொண்டு, சகோதர ஸ்தானத்திலிருந்து கொண்டு சகோதரிகளுக்கு உயர்கல்வி படிப்பதற்கு 1000 ரூபாய் தராரு, அதை பிச்சை போடுறதாங்க. நீங்கள் கட்டுற வரி பணத்தை உங்களுக்கு கொடுக்குறாருங்க. தமிழ் புதல்வன் திட்டத்திலே தலைவர் தளபதி 1000 ரூபாய் தராரு, அதை பிச்சை போடுறதாங்க. நீங்கள் கொடுக்குற வரி பணத்தை உங்களுக்கு திருப்பி கொடுக்குறாங்க. முதியோர் பென்ஷன் தராரு, அது பிச்சை போடுறதாங்க. காலையில் சிற்றுண்டி போடுறிய பிச்சை போடுறியா, சோறு எங்களுக்கு பிச்சை, எங்கள்கிட்ட பிச்சை இல்லைன்னு அது பிச்சை போடுறதாங்க. நான் வந்தால் எல்லாத்தையும் பூராத்தையும் நிறுத்தி போடுவான்றான். இந்த புறம்போக்கு பரதேசிக்கிட்ட போய் நீங்கள் உட்காந்து கை கட்டின்னு கூட்டம் கேட்டுட்டு இருக்கீங்களே, ஒரு இலவசம் இருக்காது நான் வந்தான்றான். அவன்லாம் கவுன்சிலர் கூட ஜெயிக்க முடியாது. இப்பயே சொல்லிட்டான், வர தேர்தலில் கூட நான் தனித்து போட்டிடுவேன். ஏன்னா இவன் தனித்து போட்டிடணுன்றதான் பிஜேபி, ஆர்எஸ்எஸ், ஏடிஎம்கே உங்களுடைய கணக்கெல்லாம். முக்கியமாக பிஜேபி ஆர்எஸ்எஸ் அவங்களுடைய மலத்தை அப்படியே பிஜேபி ஆர்எஸ்எஸ் அப்படி மலத்தை கழிஞ்சவன் அப்படியே சூடாகவே சாப்பிட்ருவான். கொஞ்சம் கொஞ்சம் லேட் கூட பண்ண மாட்டான். பிஜேபி ஆர்எஸ்எஸ் அப்படி புழுக்குன்னு மலத்தை வெளியே விட்டா அப்படியே ஏற்றி சாப்பிடுவான். இவன் கூட போய் 4 பேர் போய் நின்று தேர்தலில் நிற்கிறதான், நின்று நின்று தோக்கிறதா தேர்தல் இருக்கிறீங்க.
நின்று நீ தோக்கத்தை தேர்தலுக்கிறீங்க. இவன் 2026 2026 சொல்லி இப்போ அதை சொல்லி ஏமாத்தின்னு இருக்கான். எனவே 2026 நீ எல்லாம் ஆளே இருக்க மாட்டேன். இது நான் தெளிவாக இது காட்டுறாங்களா என்னன்னு தெரியல மொபைல் ஜேர்னலிஸ்ட்டில். இதனால எந்த பிரச்சனை வந்தாலும் எந்த வழக்கு வந்தாலும் gudiyatham kumaran சந்திக்க தயார். ஏன்னா நீ செத்து போனால் நான் சொல்ல, நீ எல்லாம் உயிரோடு இருக்கணும். எங்கள் அண்ணன் உதயாலாம் பண்ணுற கவர்மெண்ட்டை பார்க்கறதுக்கு 2026 மீண்டும் தலைவர் தளபதி தமிழ்நாட்டு முதலமைச்சரை பார்க்கறதுக்கு பரம்போக்கு சீமான் சாமான் நீ உயிரோடு இருக்கணும். ஆனால் என்ன பண்ணுறது, 65% லிவர் உனக்கு போயிடுச்சு, 29% 30% கிட்னி போயிடுச்சு, லங்ஸ் போயிடுச்சு. அவ்வளோ சாராயம் குடிச்சுன்னுக்கிற. குடி, திட்டமாக குடி, அவ்வளோவா குடி, திட்டமாக குடி. நீ அவ்வளோ குடி குடிச்சுனே இருந்த, நான் இன்னும் 18 மாதத்துல முடிஞ்சிடுமே, சோழியாக முடிஞ்சிடுமே. அப்புறம் யார் உன் கட்சிக்கு தலைவர்? சாட்டை துரைமுருகனா? இல்லை உன் குடும்பத்தை மெயின்டைன் பண்ணுறானே சாட்டை நாவனா? இல்லை உன்னுடைய இரண்டாவது மூன்றாவது மனைவி சகோதரி திருமதி கயல் வழியா யாரு? என்ன நான் சீமான் சாமானுக்கு சொல்கிறேன், உனக்கு எது சொல்லி உனக்கு அறிவுரை சொல்லி எந்த பிரயோஜனம் இல்லைன்னு வச்சுக்க. பார்த்தவங்க அம்மால நீ பேசு, ஏதோ உனக்கு பதில் சொல்லணும்னு பேசுகிறேன். பார்த்தா பண்ணி கலைஞர் சிலையை உடைப்பே. டே ஆடாங்க டே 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 பேவர்சி அழுக்கா நாயா லஞ்சா கொடுக்கா சின்னால்கா பச்சா பிளேடி பாஸ்டர்ட் விஜயலட்சுமி ஜெயலட்சுமின்னு அவங்கவுங்க சாண்டே குஷ்ணுங்கிறவன் நீ எல்லாம் மேடேறி பேசுகிற. சரி, நான் கலைஞரன் தொண்டன், தளபதியின் தொண்டன், நான் உதயானன் தொண்டன், நல்லதுதான் சொல்லுவேன். அதனால் டே அவங்க ஆத்தா அவங்க அம்மாவில் சீமா 2026 பெரிய வசூல் வேட்டை நடத்தணும்னா அந்த குடிக்கிற அந்த மூத்திரத்தை குடிக்கிற பாரு, கழுத மூத்திரத்தை என்ன அதை அளவாக குடி, இல்லைன்னா குடிக்கிறது விடு. நான் பட்டா ஜாண்டிஸ் முத்தி போய் என்ன சொல்கிறது, குடினால சாவ ஒளிஞ்சு போ. நாளை இன்னொரு பதிவை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். gudiyatham kumaran.